P M Shri திட்டத்தை ஏற்பதாக கூறிய தமிழ்நாடு அரசு பின்னர் you turn எடுத்ததாக தர்மேந்திர பிரதான் கூறியதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் தற்போது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தர்மேந்திர பிரதானுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்கறீங்க?
சொல்லுங்கம்மா.
You turn அடிக்கிறாங்க முதல்ல சரி என்று சொல்லிவிட்டு அப்படின்றாரு.
நம்ம you turn அடிக்கிறது, இந்த we turn அடிக்கிறதுனா அது நம்ம வேலையே கிடையாது. தொடர்ந்து இது வரைக்கும் யார் யார் அந்த மாதிரியான டேர்ன் அடிச்சிட்டு இருக்காங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி வந்து ஒரு லெட்டர் வந்து அவங்களோட செக்ரட்டரி லெவலில் எழுதுனதுல சொன்னதே ஒன்னே ஒன்று தான். நாங்கள் வந்து ஒரு ஸ்டேட் லெவலில் ஒரு கமிட்டி, எங்களுடைய பள்ளி கல்வித்துறையினுடைய முதன்மை செயலாளரோட தலைமையில் ஒரு கமிட்டியை நாங்கள் உருவாக்குவோம். அந்த உருவாக்கி அந்த கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதோ அதை பேஸ் பண்ணி தான் இதை நாங்கள் ஒத்துக்க முடியுமே தவிர கண்மூடித்தன்மை எங்களால் ஒத்துக்க முடியாது. நீங்க இந்த மாதிரி கண்டிஷன் போடலாம் விட்டுட்டு நீங்க வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய பணத்தை என்ன எப்படி கொடுத்துருந்தீங்க இவ்வளவு நாள் அதே மாதிரி கொடுங்கிற அர்த்தத்துல தான் அது இருந்ததே தவிர இதை ஒத்துக்கிட்டான் போ. ஏன்னா அவரே ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. மீண்டும் அவர் லெட்டர் எழுதும்போது என்ன சொல்றாரு, என்ன நீங்க நாங்க ஒரு எம்ஓஇ அனுப்பிச்சிருமா அதுல இருக்க என்இபிங்கிற வாசகத்தையே தூக்கிட்டு நீங்க ஒன்று அனுப்பிச்சு விடுங்க, நீங்க இது எந்த அளவுக்கு நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவரே ஒரு லெட்டர் நமக்கு எழுதியிருக்காரு. ஆனா திங் நாடாளுமன்றத்துல அவரோட அறையில எல்லா எம்பிஸ் கிட்டத்தட்ட ஒரு பத்து எம்பிஸ் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவங்களோட உட்கார்ந்து அந்த பணத்தை நாங்க வந்து கேட்கும் பொழுது அப்ப இந்த லெட்டரை சொல்லி எங்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய செக்ரட்டரிஸ் லெவலில் இருக்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேரும் அவரே கடுமையா திட்டுறாரு. என்ன திட்டுறாருன்னா, உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தா, நாங்க கொடுக்குற எம்ஓஏ மாடிஃபை பண்ணி அனுப்பிச்ச அளவுக்கு உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தா அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப நாங்க சொன்னோம், இது அவங்க எடுக்கிற முடிவு கிடையாது சார், இது ஒட்டுமொத்த ஸ்டேட்டோட சென்டிமெண்ட் அதெல்லாம் அடங்கி இருக்கு, இது நாங்க எடுக்கிற முடிவு தான். எப்படி நீங்க வந்து எங்களுக்கு முன்னாடி எங்க ஆபீசர்ஸ் நீங்க வந்து இந்த மாதிரி திட்டலாம் அப்படிங்கிறத கூட நாங்க பதிவு பண்ணியிருக்கோம். நாங்க
இல்ல, இப்போ பிரதானோட குற்றச்சாட்டுல டெல்லியில இருந்தபோது இந்த இந்த விஷயத்துக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இது மாதிரி வேண்டான்னு சொல்லக்கூடிய முடிவுக்கு ஏதோ ஒரு கம்பல்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடுறாரு. அதை எப்படி பார்க்கறீங்க?
இல்ல திருப்பி அதான் சொல்றேன், based on the committee's recommendation we will decide நம்ம சொல்லியிருக்கோம். அப்ப கமிட்டி அங்கேயே உட்காந்து அப்படியே கமிட்டி சேர்த்து அப்படியே அவர்கிட்ட சொல்லிட்டு வருவாங்களா? கமிட்டி ரெக்கமெண்டேஷன் நம்ம வந்து இங்க கமிட்டியோட உட்காந்து அவங்க வந்து இந்த பிஎம்சிங்கிறது உள்ளபடியே என்ன, அதுல என்இபி எந்த அளவுக்கு அதோட இம்பாக்ட் இருக்குன்னு பார்த்தா ஒட்டுமொத்தம் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி உள்ளுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இப்படி கொண்டு வரும்போது இது எப்படி சார் எங்களால் ஏற்றுக்க முடியும் சார், இது எங்களால் ஏற்றுக்க முடியும், it's debatable, இது நம்ம உட்காந்து விவாதத்துக்குரியது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்பெசிஃபிக்காக லெட்டர் எழுதிருக்காங்க, இது விவாதத்துக்குரியது, அதை நம்ம உட்காந்து விவாதம் பண்ணி நம்ம அது அப்புறம் நம்ம இது முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல எங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய பணத்தை எப்போதும் போல கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடா இருந்துச்சு.
இந்த மனநிலை அப்படிங்கிறது ஒரு சூப்பர் சிஎம் போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலையினாலதான் இது வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கறத ரொம்ப வெளிப்படையா ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. இப்ப நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த நிதி அப்படிங்கிறது இறுதியா எப்ப கிடைச்சது சார்?
அம்மா, இது வந்து அவங்க கொடுக்கணுமா, அதுதான் அவங்களுடைய கடமையே. அது இது நம்ம நம்ம கேட்கறது நம்ம உரிமை. இப்போ எதுக்காக வந்து இவ்வளோ ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் இப்ப ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டங்கள் ஏன் ஒரு மைய கருவா அந்த மொழியையும் மறுசீரமைப்பை பத்தி எதுக்கு நம்ம கொண்டு போறோம்? நம்ம இது நமக்கு அவங்க எப்போதும் வழங்க வேண்டிய பணம். அது அந்த பணத்தை வழங்காம அவங்க செய்யறதுங்கிறது வந்து மிகப்பெரிய இந்த தமிழ மக்களுக்கு அவங்க செய்யறது மிகப்பெரிய துரோகம். அவங்க அது முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணாங்க. அதனால தமிழ்நாட்டு முதலமைச்சர் பத்தி நீங்க சொல்ற கொள்கையெல்லாம் நான் ஏத்துக்கிட்டு இந்த என்இபி இந்த பிஎம்சி தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக வந்து என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் வருஷம் பின்னோக்கி கொண்டு போற சூழ்நிலைக்கு ஆயிடும். ஆல்ரெடி இந்த இருமொழி கொள்கையில் நாங்க வந்து நிறைய சாதனை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க அறிவியல் சார்ந்து படிக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய முக்கியம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆயிட்டே போயிட்டு இருக்கு டெக்னாலஜி வைஸா. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி நான் பேசணுமா, ரோபோட்டிக்ஸை பத்தி நான் பேசணுமா, அதை விட்டு ஹிந்தி படிக்கணும், ஜெர்மன் படிக்கணும், அரேபிய படிக்கணும், இதை பத்தி நான் பேசணுமா நான்? ஸோ இது அவங்க ஏற்கனவே தெரியும் எல்லா விதத்திலையும் டாப் நம்பர் ஒன். ஏன் நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் பக்கத்து மாநிலத்தை சார்ந்த சந்திரபாபு நாயுடு முதல் கொண்டு பாராட்டுறாங்களே, ஏன் யூனியன் கவர்மெண்டே நம்மளை பாராட்டுது எல்லா விதத்திலையும்? ஏன் எஸ்டிஜி எடுங்க, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல பாருங்க, நாலாவது கோலா இருக்கிற தரமான கல்வி நம்ம தான் இன்னைக்கு டாப்ல இருக்கோம். நம்ம நம்மளும் கேரளா எயிட்டி பாயிண்ட் டூ பாயிண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம நம்பர் உள்ள இருக்கோம். எல்லாத்துலயும் பெர்ஃபார்ம் பண்ணும் பொழுது நம்மளை கூப்பிட்டு அவங்க கொடுக்கணும், நம்ம கேட்டு தான் கொடுக்க கூடாது. அப்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்றீங்க, தமிழ்நாடு மாடல் தான் இப்ப இந்தியாவுக்கு மாடல் அவங்க சொல்லணும். அதை அந்த அப்ரிசியேஷனை மட்டும் எதிர்பார்க்க அட்லீஸ்ட் எங்களுக்கான பணத்தை நாச்சும் நீங்க கொடுங்க அப்படிங்கிறத எங்களுடைய கருத்தாக இருக்கு.
தமிழ்நாட்டு மாணவர்களோட நலனை வந்து ஆளும் அரசு வந்து அக்கறை செலுத்தல, அவர்களோட எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குது. அதனாலதான் இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு கையில் எடுத்திருக்கிறது ஒரு அரசியல் காரணங்களுக்காக அப்படிங்கிற குற்றச்சாட்டை எப்படி பார்க்கறீங்க சார்?
இது ரொம்ப ஒரு அபத்தமான குற்றச்சாட்டு. ஒட்டுமொத்த அரசு பள்ளி பிள்ளைங்களே நீட்டுங்கிறதே ஒண்ணு வேணான்னு சொல்றாங்க. அது இது வரைக்கும் காதுல வாங்கிக்கிட்டு அந்த நீட் அப்பா அந்த பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து சொல்றாங்கப்பா, அவங்களோட எதிர்காலமே அதுதான் அடங்கி இருக்கு, இந்த நீட்டை முதல்ல தூக்கி எறிங்கப்பான்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு வக்கு இல்ல. ஆனா அவங்க வந்து எங்களை பத்தி சொல்றாங்க. இது வரைக்கும் நீங்களே சொல்லுங்கம்மா, இன்னைக்கு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் நம்ம கொண்டு வந்துதான் மத்த மாநிலம் மத்த கண்ட்ரிஸ் இன்னைக்கு நம்மளை வந்து பாராட்டுறாங்க, அதை ஃபாலோ பண்றாங்க. இப்படி ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்த புதுமை பெண்ணாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வனாக இருந்தாலும் சரி, கல்வி சார்ந்து இன்னைக்கு நம்மளை காட்டிலும் வேற எந்த மாநிலம் இன்னைக்கு வந்து அதிகப்படியான நிதி ஒதுக்கி இருக்குது, அதிகப்படியான கவனத்தை செலுத்துது இன்னைக்கு. சோ நாங்க அறிவியல் சார்ந்து சிந்திக்கணும், அறிவியல் சார்ந்து செயல்பட நாங்க ஆசைப்படுறோம். நாங்க நீங்க மொழிதான் அறிவு, மொழிதான் அறிவு நீங்க சொல்லி நீங்க வந்து நீங்க பண்றது அரசியலா நாங்க பண்றது அரசியலா என்பது ஒட்டுமொத்தமா மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நன்றி திரு அன்பில் மகேஷ், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக.
Thank you ma'am.